ஆகவே அவர் கட்டளைகள் ஓய்வு நாளை மீறையும் இல்லை, அதை உடைக்கவும் இல்லை. ரைட், இந்த ஓய்வு நாளை போல எங்கேயாச்சும் மாற்ற சொன்னாரா இல்லாட்டி அதுக்கு கீழ்ப்படிஞ்சாரான்றது நான் சொல்கிறேன், சொல்லி இதோட முடிக்கும். அப்போஸ்தலர் 13:4-42, அவர்கள் பெர்கே பட்டணத்தை விட்டு புறப்பட்டு பிசிதியா நாட்டில் உள்ள அந்தியோகியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து உட்கார்ந்தார்கள். என்னையா ஓய்வு நாளில், ரைட், அப்படி அந்த வசனங்கள் அப்படி சொல்லி வாரன் முதல்ல. அப்போஸ்தலர் 13:44, அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயத்தில் இருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள். என்னையா புறஜாதியார் ஓய்வு நாளில் தேவனுடைய வார்த்தைகளை எங்களுக்கு சொல்லணும் என்று புறஜாதியார் யாராம்? புறஜாதியார் என்ன செஞ்சாங்க? ஓய்வு நாள் கட்டளையை கை கொண்டாங்க. இப்ப இந்த டீம் என்ன சொல்லுது? ஓய்வு நாள் இல்லை, தூக்கி குப்பையில போட்டாரு, உடைச்சாச்சு. அப்போஸ்தலர் 13:44 பாத்தீங்கன்னா, அவர்கள் யூதருடைய ஜெபாலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள். ஓய்வு நாளில் எனக்கு இந்த வார்த்தையை கற்றுக் கொடுப்பான்னு புறஜாதியார் வேண்டிக் கொள்றாங்க. என்னையா ஓய்வு நாள புறஜாதியார் கை கொண்டார்கள். இந்த வார்த்தைகளை விளங்காதவங்க பிழையா விளங்கி எடுத்துக்கொண்டு ஓய்வு நாளையும் மாதப்பிறப்புகளையும் பண்டிகைகளையும் போஜன பதார்த்தையும் குறித்து உங்களை ஒருவனும் குற்றப்படுத்தாதிருப்பானாயா என்று அந்த வார்த்தையை எதுக்கு சொன்னாரண்டே விளங்காம அதை தூக்கி பிடிச்சிட்டு ஓய்வு நாள் இல்லை, எல்லாத்தையும் உடைச்சாரு, கட்டளைகள் இல்லை. இந்த ஓய்வு நாள்ல வார்த்தையை அறிவிக்கிறாரு போல். ஓய்வு நாள்ல புறஜாதிகள் மத்தியில சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் வார்த்தையை அறிவிக்கிறாங்க. என்னையா ஓய்வு நாள்ல என்ன சொல்லுது? வார்த்தை சொல்லுது. இவங்க என்ன சொல்றாங்க? ஓய்வு நாள் இல்லை, எல்லாத்தையும் உடைச்சாச்சு. என்ன கண்ணோட்டத்துல சொன்னார்ன்றதை முதல் பாருங்க. அதை விட்டுட்டு அது கள்ளச்சாவே, அவன் கள்ள ஊழியன், நியாயப்பிரமாணத்தை வச்சு திரிக்கான். நியாயப்பிரமாணம் என்ற முதல் என்னன்றதை நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. தேவனுடைய ஒழுங்குகள், கட்டளைகள், விதிகள் என்றதை தெரிஞ்சு கொண்டீங்கன்னா மற்றவனை நீங்க குற்றப்படுத்த மாட்டீங்க. விளங்குதா? ஏன் நியாயப்பிரமாணம் நல்லதல்ல, நியாயப்பிரமாணம் சாபத்துக்குரியது, 1000 வசனத்தை போல் சொல்லி கொண்டு வராரு. அதே இடத்துல இன்னொரு சந்தர்ப்பத்துல நியாயப்பிரமாணம் நல்லதப்பா இன்னும் 1000 சொல்றாரு. நாங்க விளங்கி கொள்ற கண்ணோட்டம் தான் பிழையே தவிர போல் பிழையும் இல்லை, வேதம் பிழையும் இல்லை. நீங்க விளங்கி கொண்டதுதான் பிழை. அப்போஸ்தலர் 6:13 அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். எப்பயா? ஓய்வு நாள்ல. அடுத்த ஓய்வு நாள்ல கொஞ்சம் பட்டணத்தார், கொஞ்சம் மக்கள் தேவ வார்த்தையை கேட்கும்படி கூடி வந்திருந்தார்கள். இது நான் பழைய ஏற்பாடு படிக்கல, புதிய ஏற்பாடு படிச்சு கொண்டிருக்கேன். ஓய்வு நாள்ல அப்போஸ்தலர்களுடைய வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படிக்கு வேற பட்டணத்தார் கூடி வராங்க ஓய்வு நாள்ல. இது பழைய ஏற்பாடு இல்ல, புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு இது புதிய உடன்படிக்கையின் காலத்தை பத்தி நான் கழிச்சு கொண்டிருக்கேன். என்ன அந்த தியோலஜி அவங்க அந்த டாக்டரின் எங்க போய் சொல்றேன்னு தெரியல. ரைட். அப்போஸ்தலர் 17:2 பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்தில் போய் 3 ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அவர்களுடன் சம்பாசித்து. நம்ம ஷோர்ட் ஃபார்மா சொல்லிக் கொண்டு போறோம், எல்லாத்தையுமே எனக்கு சொல்லிக் கொண்டு போயிடாது, டைம் இல்லை. அதே நேரத்துல இதுக்கேற்ற மாதிரி இதை செய்யறதுக்கு அளவில் என்னட்ட அதுக்கு வசதிகளும் இல்லை. நான் இது கட்டாயம் சொல்லணுமன்றதுக்காக, சிலரோட அந்த இதில் பிடிபட்டிருக்காங்க, அந்த பொண்டு உடையணுமன்றதுக்காக அதை வார்த்தையை காட்டுறேன். அதை நீங்களே ஆராய்ஞ்சு நீங்களே நல்லதை பிடிச்சு கொள்ளுங்க. என்னையா அப்போஸ்தலர் 17:2 பவுல் தன் வழக்கத்தின்படி அவர்களிடத்தில் போய் 3 ஓய்வு நாட்களிலே வேத வாக்கியங்களை நியாயங்களை எடுத்து அவர்களுடனே சம்பாசித்து. போல் ஓய்வு நாளில் போய் தேவனை குறித்து அறிவிக்கானப்பா, அதை விட்டுட்டு ஓய்வு நாள் இல்லை, ஓய்வு நாள் இல்லை, ஓய்வு நாள் இல்லைட்டு குப்பையில போடுறீங்க. அவர் சொன்ன கண்ணோட்டம் தானே உங்களுக்கு தவறப்பட்டதே ஒழிய அவர் வேதத்துக்கு கீழ்ப்படியாம இல்லை. அவர் ஓய்வு நாளில் கீழ்ப்படிஞ்சாரு, ஓய்வு நாளில் தான் போய் இது வார்த்தையை அறிவிச்சாரு. இன்னொரு கூட்டம் அப்படி புறப்படுதுண்டா, நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் தேவனுக்கு என்று விசேஷித்துக் கொள்கிறான். அதனால் உங்களை ஹலோ, அது என்னத்துக்கு சொன்னாரு? இவங்க சொல்றாங்க வேற வேற வார்த்தைகளை சொல்ற நேரத்துல எதுக்கு சொன்னாரு, என்னத்துக்கு சொன்னாரு, எந்த சந்தர்ப்பத்துல சொன்னாரு, இதெல்லாம் விட்டுத்தாங்க, உண்மையை விட்டுத்தாங்க. பொய்யை விசுவாசிக்கும்படிக்கு கொடிய வஞ்சகத்தை, கொடிய வஞ்சிப்பின் ஆவியை நானே அனுப்புனேன் என்று சொன்ன மாதிரி, அந்த டைம்ல தேவன் சொன்ன மாதிரி கொடிய வஞ்சிப்பை நம்பியிருக்காங்க. இவர்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டது. இந்த போல் புதிய ஏற்பாட்டில் ஓய்வு நாளில் போய்த்து பிரசங்கம் பண்ணாரு, ஓய்வு நாளை கை கொண்டாரு, புறஜாதியர்கள் ஓய்வு நாளில் கூடி வந்தாங்க, வேதத்தை கை கொண்டாங்க. இதெல்லாமே இவங்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டது. கட்டளைகள் உடைக்கப்பட்டிருந்தால் ஓய்வு நாளில் ஏன் இவங்க கூடுறாங்க? ஓய்வு நாள் தேவையில்லையே, பண்டிகைகள் தேவையில்லையே, ஏன் பண்டிகைகளை செய்கிறாங்க? இவைகள் எல்லாம் வரும் காரியங்களுக்கு நிழலா இருக்கு. என்னத்துக்கு? கிறிஸ்துவுக்கு. எல்லாமே தேவன் கொடுத்த காரியங்கள் அவர் வரும் வரைக்கும் நடக்கும், அவர் வந்ததுக்கு பிறகும் நடக்கும். இந்த உண்மைகளை முதல் தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்போஸ்தலர் 18:4 ஓய்வு நாள் தோறும் இவன் ஜெப ஆலயத்தில் சம்பாஷணை பண்ணி யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொன்னான். எப்பயாம் ஓய்வு நாள்ல, ஓய்வு நாள்ல, ஓய்வு நாளை கடைபிடிக்கானப்பா, ஓய்வு நாள் இல்லைன்னு சொல்லி மக்களை கிருபையின் காலம், கிருபையின் பிரமாணம் என்று சொல்லி, கிருபையின் பிரமாணம்டா கிறிஸ்து அன்பு, அதை சரியா சொல்லிக் கொடு. அதை விட்டு ஓய்வு நாள் ஓய்வு நாள்லன்னு சொன்னா பாவம் செய்யறதுக்கு லைசனை கொடுக்காத. கிருபைன்ற பேர்ல கிறிஸ்து தான் பாவம் செய்யறதுக்கு லைசனை கொடுக்காதீங்க. புதிய ஏற்பாட்டுல, நான் பழைய ஏற்பாட்டு கதைகளை புதிய ஏற்பாட்டுல ஓய்வு நாள்ல கூடினாங்க, தேவனை நமஸ்கரிச்சாங்க, அவரோட வார்த்தையில கை கொண்டாங்க. ஓய்வு நாள் இன்று வரைக்கும் இருக்கு. இவைகளை சிலுவைகளை ஆணி அடிக்கவில்லை. அதனால அவர் சொல்றார் ஓய்வு நாள்.